Welcome to Yasika Suriya channel. Yasika Suriya channel இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கொள்ளு ரசம் தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஒன் பாட் ரசங்க. ரொம்ப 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 ஈஸி. பிகினரு, பேச்சுலர்ஸு எல்லாருமே, சின்ன பிள்ளைங்க கூட இந்த இதை வந்து வச்சுக்கலாம். கல்யாணம் ஆன சின்ன பிள்ளைங்க கூட இது எப்படி ஈஸியாக கற்றுக்கலான்றதை பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்னு பார்த்துக்கலாம். கொள்ளு கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன், ஒரு கைப்பிடி மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு நாலு சின்ன தக்காளி, மூணு சின்னதாக பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்து ஜீரகம் கொஞ்சோண்டு எடுத்து வச்சுருக்கேன், மிளகு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், மஞ்சள் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், கொஞ்சோண்டு கொத்தமல்லி. இது என்னென்னு பார்க்குறீங்களா? இது என்னென்னு எல்லாம் சொல்லுங்கள். இது வந்து கருவேப்பிலையோட காம்பு தாங்க. இதை போட்டு அரைச்சி போட்டு பாருங்கள், ரசம் செம்மையாக இருக்கும். இது ஒன் பாட் ரசம் தாங்க. ரொம்ப சிம்பிளாக வைக்கிறது எப்படின்றத நான் பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து இங்கிட்டு வந்து பூண்டு வச்சுருக்கேன், கொத்தமல்லி, கருவேப்பிலை, கடுகு உளுந்து. இந்த கருவேப்பிலை கொத்தமல்லி வந்து தாளிக்கிறதுக்கு மற்ற ஜாமான் ஃபுல்லாமே மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். அதாவது பூண்டு, மிளகு, மஞ்சப்பொடி, கொஞ்சோண்டு கொத்தமல்லி, கொஞ்சோண்டு கருவேப்பிலை, பச்சை மிளகா, அந்த காம்பு, ஜீரகம், கொள்ளு, இந்த தக்காளி எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். மிக்சி ஜாரில் போட்டுட்டு நான் காமிக்கிறேன். இதை வந்து எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் போட்டிருக்கேன். இதோடு சேர்ந்து உங்களுக்கு ரசத்துக்கு தேவையான உப்பு, அப்புறம் வந்து கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் எல்லாத்தையும் போட்டு அரைச்சிருங்கங்க. அரைச்சிட்டு நான் காமிக்கிறேன். எல்லாத்தையும் போட்டு அரைச்சிட்டு காமிக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிருக்கேன். கொஞ்சம் வந்து பிறுபிறுன்னு அரைக்காமல் கொஞ்சம் நைஸாகவே அரைச்சிருங்க. ஏன்னா இந்த பயர் நம்ம போட்டிருக்கோம்ல, காணப்பயிறு, அந்த பயர் வந்து கொஞ்சம் நல்லா நைஸாக இருக்கணும். ஏன்னா கொதிக்கிறதுக்கும் அந்த பயர் அந்த இது வேகிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி தான். இது ஒரு விதமான ரசங்க. என்னடா கொள்ளுலாம் குதிரை சாப்பிடும் நம்மள்ட்ட காமிக்கிறாங்களே. இந்த கொள்ளு பயிர் வந்து ரொம்ப நல்லதுங்க, சளிக்கு சூப்பராக கேட்கும். இந்த மாதிரி மிளகு ஜீரகம் போட்டு செஞ்சால் நல்லாயிருக்கும். இப்போ வந்து இந்த கொள்ளுல அரைச்சிருக்கேன்ல, இதே வந்து நான் வந்து அரிசி களைஞ்ச தண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து அப்படியே நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இதில் மிக்சிலேயே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா எனக்கு தேவையான அளவு எல்லாத்தையும் சேர்த்து ஊற்றிருக்கேன். ஓரளவுக்கு ஊற்றிருக்கேன். இதை அப்படியே நான் வடைச்சட்டி வச்சு இனிமேல் வந்து தாளிப்பு மட்டும்தான். பாருங்கள், ஒன் பாட் எவ்வளோ ஈஸியான ரசம். அதுக்கு அந்த இது இந்த இது அப்படின்னா இதுதான் ரொம்ப சிம்பிளான ரசம். நான் வடைச்சட்டி வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு காமிக்கிறேன். வடைச்சட்டி வச்சாச்சு. இப்போ வந்து கடுகு வெந்தயம் மட்டும் போட்டு, அப்புறம் கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு தாளிச்சுக்கலாம். இந்த சமயமும் பெருங்காயம் போட்டுக்கலாம். நான் அதோடய சேர்த்தே அரைச்சிட்டேங்க. பாருங்கள், நல்லா வந்து இதிலே இந்த பிள்ளைங்க தக்காளியை தூக்கி போடணும், அதை தூக்கி போடணும், எல்லா சத்தும் வந்து இதிலே வந்துருக்குங்க. பிள்ளைங்க தக்காளி இருந்தால் தூக்கி போட்டுருவாங்க. அதனால் நம்ம இப்படி அரைச்சி கொடுத்துட்டோம்னா நல்லாயிருக்கும். பாருங்கள், தண்ணியாக தான் இருக்கும் இந்த ரசம், ஆனால் அவ்வளவு சுவையாக இருக்கும். என் பொண்ணுக்கு ரொம்ப பிடிச்ச கொள்ளு ரசங்க இது. கொஞ்சம் நுர கூட்டினோடனே அமர்த்திடலாம். இப்போ வந்து கலக்கி விட்டுட்டு ரசத்தை மூடி வைக்காதீங்க. எப்போவுமே நுர கூட்டினதுக்கப்புறம் தான் மூடி வைக்கணும்.
இப்போ நல்லா கொதிக்கிற ஸ்டேஜுக்கு வருது. இந்த சமயத்தில் கொஞ்சமாக கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் பச்சையாக போடுங்க. கொஞ்சம் தான் போடணும். நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்கும். பாருங்கள், கொதி வர்றதுக்கு முன்னாடி அமர்த்திடணும், அவ்வளோதான். என்னடா இவ்வளோ தண்ணியாக இருக்கே, இது என்ன ஒரு ரசமா அப்படிலாம் நினைக்காதீங்க. இது சாப்பிட்டு குடிச்சு பாருங்கள். நானும் இப்போ எங்கள் பாப்பாவும் ஒரு டம்ளர் ஊற்றி குடிக்க போகிறோம். ரசமுக்கும் சூப்புக்கும் நம்ம எலும்பு சூப் சாப்பிட்டோம்ல, அந்த சூப்புக்குரிய பலன் இந்த கொள்ளு ரசத்தில் இருக்கும். நல்லா இருக்குங்க. தக்காளியெல்லாம் எல்லாமே நம்ம அரைச்சி போட்டிருக்கனால எல்லா சத்தும் இந்தக்குள்ளே இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நிறைய போட்டிருக்கேங்க என்னோட mayonnaise, French fry, one pot mutton குழம்பு எல்லாம் போட்டிருக்கேன். உள்ளே போய் என்னோடய வீடியோவில் போய் பாருங்கள். என்னோடய சேனலில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.